ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அகெயின் நான் திருப்பியும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அதே மாதிரி நன்னா அந்த மாதிரி நெய் விளக்கு ஏற்றி மனசார வெல்லம் வச்சு அதில் ரெண்டு ஏலக்காய் போட்டு அந்த வெல்லத்தை வச்சு வேண்டிட்டேன். சந்தோஷமாக இருந்தது. பட்டு என்றைக்கும் எனக்கு ஒன்றும் சிம்டம்ஸு தெரியலை. இப்போ அதாவது பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் அந்த டயத்துக்கு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னால் முடியறது அப்போ தான். ஸோ அந்த நேரத்தில் தான் நான் இது பண்ணின்னு இருக்கேன். பட் நான் அதே மாதிரி ஆயிரத்தெட்டு நாமம் ஜபிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆக்சுவலி அவர் அந்த அசோகா அண்ட் அசோக் அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, நான் இவருக்கு கோவில் கட்டுறேன்னு சொன்ன உடனேயே எனக்கு அது தெரிஞ்சுது, எனக்கு அவர் வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே மாதிரி நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, அவர் அந்த மாதிரி கோவில் கட்டுறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே யூஸ்வலாக நான் இங்கே எல்லா கோவில் கும்பாபிஷேகம், பிள்ளையார் பூஜை அந்த மாதிரிலாம் என்ன வந்தாலுமே என்ன தான் கூப்பிடுவா விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு. இந்த ஊரில் சடன் ம மதுரையில் பக்கம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா எல்லாருமே. ஸோ நான் அப்போ என்ன நினச்சேன்னா, உடனே அந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்கு என்னை விளக்கு பூஜைக்கு அவர் அழைச்சிக்கட்டுமே, நல்லபடியாக நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் நேர்ந்துக்கின்ற வேண்டின்னு இருக்கேன். அதுவும் நடக்கிறதா என்ன அப்படிங்கிறது எனக்கு ஆக்சுவலி அது தெரியலை. அதை அவர் தான் நடத்தி வைக்கணும். பட் மனசில் வந்துட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நமக்கு மனுஷாலா பிறந்தா வந்துட்டு அவளுக்கு ஏதாவது எதிர்பார்ப்புகள் ஆசைகள் இல்லாமல் இருந்தால் அவள் ஆக்சுவலி ஹியூமன் பீயிங்கே கிடையாது. எல்லாருக்கும் இருக்கும் ஆசையெல்லாம் எதுவுமே இல்லைன்ட்டு அவன் மனுஷ பிறவியே கிடையாது. துறவி இல்லை வேற மாதிரி அவளுடைய பெயர் தெய்வ இதில் வந்துடும் இல்லையா? ஸோ ஆசைகள் ஒரு சில எதிர்பார்ப்புகள் நேக்கும் இருக்குது கண்டிப்பான முறையில். அதை நான் கேட்டிருக்கேன் அவர்கிட்ட, அவர் நடத்தி வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் நான் என்ன என்னைக்குன்னு இருக்கேன்னா, ஒன்று என்னுடைய ஒரு ஆசை நிறைவேறிட்டு தான் நான் நாலரை மணிக்கு எழுந்துக்கிறேனே அந்த மாதிரி ஒரு விண்ணப்பத்தை வச்சுருக்கேன் அவர்கிட்ட. பட் உண்மையாகவே எனக்கு அந்த நாலு மணிக்கு எழுந்திருக்கிறதுங்கிறது உண்மையாக என்னால் முடியலை. ஏன்னா டியூட்டியில் நான் போயிட்டேன்னா ராத்திரி ஆறோ ஏழோ எட்டோ அந்த மாதிரி ஆகிடும். எப்போ வருவேன்னு தெரியாது. ஆற்றுக்கு கண்டினியூஸாக என்னால் நிற்க முடியாது டியூட்டிலையும். ஸோ அதனால ஆறரை ஏழுக்கு தான் நான் எழுந்திருப்பேன். அதனால தான் நான் ஈவினிங்கில் நைட்லேயும் வந்துட்டு எங்கள் ஆற்றுல அந்த பன் பதினோரு மணி பூஜையெல்லாம் நாங்கள் பிராமணா, ஸோ அதில் அந்த பத்தரை பதினோரு மணி பூஜையெல்லாம் ஆற்றுல அது பண்ண முடியுமா, அது சாத்தியமா அப்படிங்கிறது ஆக்சுவலி தெரியலை. அதனால் ஸோ நைட்லேயும் என்னால் முடியாது. பட் ஜபிச்சுக்குன்னு இருக்கேன் முழுக்க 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 அந்த ஜபிம். நான் மடப்புரம் காளி தான் எப்போவுமே வேண்டிப்பேன். முருகப்பெருமானோட இந்த இதை துதியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதுவும் அது பாட்டுக்கு மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கேளக்கியர் சித்தர் நமோ நமக அப்படின்னு சொல்லி நான் அரிசிமா கோலத்திலேயே நான் எழுதி வச்சுருக்கேன். அவருக்காக ஒரு சிம்மாசனம், அதில் நூற்றி ஒரு ரூபா காசு, புஷ்பம், விளக்கு, ஒரு ருத்ராட்ச மாலை சின்னதாக அதில் அந்த சிம்மாசனத்தில் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு என்னென்னா அவர் இங்கே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நானாக என்னைக்குன்னு இருக்கேன். பட் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் பொழுது கருப்பு கலர் பட்டாம்பூச்சி வந்ததுன்னு ஆல்ரெடி ஒரு வாட்டி சொன்னேன். மைனா ஒரு பறவை நம்ம ஆத்துக்கு வந்து சுற்றி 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 ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஆத்துலேயே தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபேனில் அடிபட்டுருமோங்கிறதுக்காக ஃபேனெல்லாம் அணைச்சிட்டு அந்த ரூமுக்கு போச்சு. அந்த ரூம் ஃபேனை ஆஃப் பண்ணி அதெல்லாம் பத்து நிமிஷம் கழிச்சுட்டு அதை காணும், எங்கே போச்சுன்னு தெரியல, அது பறந்து போயிருதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பட்டர்ஃப்ளை வந்துட்டு ரெண்டு மூணு வாட்டி சுற்றி சுற்றி வந்தது. ஸோ இந்த விளக்கு பூஜை தான் எனக்கு இப்போ ஒரு ஆசையாக இருக்குது. அவர் இந்த வீ வீடியோவை பார்த்தேன்னாக்கா ஆண்ட முன்னேற்றத்தில் நல்லபடியாக நடக்கட்டும், என்னால் என்ன முடியுமோ அதையும் நான் இங்கேருந்து அமுச்சு வைக்கிறேன். அந்த அவருடைய கும்பாபிஷேகக்கு அந்த கோவிலுக்கு நான் விளக்கு பூஜை பண்ணுறதுக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதை வந்துட்டு அவர் நடத்தி வைக்கட்டும். அதே மாதிரி என்னுடைய ஒரு ஆசை எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்துட்டு ஆற்றுல குத்து விளக்கு வச்சு ஏற்றினேன்னா எல்லாருமே ரொம்ப விசேஷம். விளக்கு எரிய எரிய ஆற்றுல வந்துட்டு இருள் நீங்கும் ஒளி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். நம்ம எதுக்கு ஈவன் இந்த இது வீ வீடுக்கு கட்டின்னு இருந்தாலுமே போய் விளக்கேற்றி வச்சுட்டு வரோம் பத்தேலா. நைட்லலாம் நான் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு விளக்கு எரியணும் ஆற்றுல அப்படின்னு சொல்லுவா பத்தேலா. ஸோ விளக்கு எரிஞ்சாதான் ஆற்றுல ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் ஜென்ரலாகவே நம்ம ஆற்றுல வந்துட்டு காமாட்சி விளக்கில் எப்பவும் குலதெய்வம் தான் வந்து உட்காரும். இதில் வந்துட்டு ஒரு அஞ்சு முகம் விளக்கு ஏற்றினேன்னாக்கா குத்து விளக்கு ரொம்ப விசேஷம். நான்கு திசைகளிலும் பஞ்சபூதங்களும் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ தயவு பண்ணி முடிஞ்ச வரைக்கும் வெள்ளி செவ்வாழை குத்து விளக்கு ஆற்றுல ஏற்றுங்கோ, ரொம்ப நல்லது. அண்டு இதை வந்துட்டு என்னுடைய ஆசையை பூர்த்தி அடையணும். நான் நிறைய பேருக்காக நான் பாதி நைன்ட்டி பர்சன்ட் நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்காக இந்த ஒரு வேண்டுதலையை நீங்கள் வேண்டிக்கோங்க. அவருடைய கோவில் விளக்கு பூஜைக்கு என்ன அவர் அழைச்சிக்கட்டும், அதை நீங்கள் வேண்டிக்கோங்க. ஸோ நானும் ரொம்ப நல்லா வேண்டிக்கிட்டு இருக்கேன், அவர் நடத்தி வைக்கட்டும். அவர் வந்த மாதிரி எனக்கு சிம்டம்ஸ் கொஞ்சம் தெரியறது. கேளக்கியர் சித்தரே நம்ம.